கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துகள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசிர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு தருகிற பலனுள்ள வார்த்தை நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18வது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் சந்திக்கிற உபத்திரவங்களுக்கும், நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கும், நீங்கள் சந்திக்கிற நெருக்கங்களுக்கும், நீங்கள் சந்திக்கிற தோல்விகளுக்கும், நீங்கள் சந்திக்கிற வெறுமைகளுக்கும் கர்த்தர் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது, அவர் வார்த்தையின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது, அவர் நாமத்தின் மேல் நீங்கள் நம்பிக்கை வைக்கும்போது, என் கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிக்க வல்லவர் என்பதை நீங்கள் ஆழமாய் விசுவாசிக்கும் போது, உங்கள் விசுவாசம் வேரூன்றி நிற்கும் போது, நிச்சயமாய் நீங்கள் சந்திக்கிற எல்லா எதிர்ப்பான காரியங்களிலிருந்தும் கர்த்தர் ஒரு முடிவை தர வல்லவராக இருக்கிறார். உங்கள் நம்பிக்கை ஒரு காலத்திலும் வீண் போகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாக்க வல்லவர். நீங்கள் அவர் மீது வைக்கிற நம்பிக்கையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்கள் அவர் மீது வைக்கிற விசுவாசத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்கள் விசுவாசத்தின் கிரியைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில சூழ்நிலைகள் எதிராய் வரலாம், வாழ்க்கையில போராட்டங்கள் எதிராய் வரலாம், வாழ்க்கையில் ஆண்டவர் உபத்திரவங்கள் எதிராய் வரலாம். ஆனால் அதன் மத்தியிலே நீங்கள் கர்த்தரை சார்ந்து வாழும்போது, அவர் வார்த்தையை சார்ந்து வாழும்போது, என் கர்த்தர் என்னை விடுவிப்பார், என் கர்த்தர் எனக்கு உதவி செய்வார், என் கர்த்தர் எனக்கு ஆறுதலாக இருப்பார், என் கர்த்தர் என்னை நடத்துவார் என்ற முழுமையான நம்பிக்கையை நீங்கள் கர்த்தர் மீது வைக்கும்போது, அந்த உள்ளான இருதயத்தை கர்த்தர் காண்கிற தேவன், அந்த இருதயத்தை கர்த்தர் பார்க்கிற தேவனா இருக்கிறார். அந்த இருதயத்திற்கு நிச்சயமாய் ஒரு ஆறுதலை கர்த்தர் தர வல்லவர். உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மீது இருக்கும்போது அந்த நம்பிக்கை ஒரு காலத்திலும் வீண் போவதே கிடையாது. ஆமென். அப்படியாய் நீங்கள் கர்த்தரை சார்ந்து வாழுங்கள், கர்த்தர் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் எல்லா காரியங்களுக்கும், எல்லா எதிரான சூழ்நிலைகளுக்கும் நிச்சயமாய் ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை குறித்த நாளில் குறித்த நேரத்தில் கர்த்தர் செய்து முடிக்க வல்லவர். அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலும் சமூகத்தில் இந்த வேளையில நாங்கள் வருகிறோம். இந்த நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் நாங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, நாங்கள் உமது மீது வைக்கிற நம்பிக்கை, உம் மீது வைக்கிற விசுவாசங்கள் ஒரு காலத்திலும் வீண் போகாது என்பதை நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய உபத்திரவங்களுக்கு, எங்களுடைய பாடுகளுக்கு, எங்களுடைய நெருக்கங்களுக்கு, எங்களுடைய தோல்விகளுக்கு, எங்களுடைய வெறுமைகளுக்கு நீ நிச்சயமாய் ஒரு முடிவை வைத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த முடிவை குறித்த நேரத்தில், குறித்த காலங்களில் எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற நீர் வல்லவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளும் கரத்திலே நாங்கள் கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை நேர்த்தியாய் நடத்தும். உமது கிருபை, இரக்கம், தயவு, உமது ஆலோசனை எங்களை நிறைவாய் நிரப்பி நடத்தட்டும். எங்கள் வாழ்க்கையும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.